ஃபஸ்ட் டைம் சேனல் பார்க்குறீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ரெகுலராக போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் ரெகுலராக கிடைக்குங்க. இன்றைக்கி விற்பனை பதிவு பார்த்தீங்கன்னா நல்லா அதிக டாப் கிளாஸில் கறவைத்திறன், கறவைத்திறன் பார்த்தா டாப் கிளாஸ் அதிக கறவைத்திறன் கொண்ட மாடுங்க. காங்கேய மாட்டிலே அதிக கறவைத்திறன் கொண்ட மாடு. கறவை நேரம் நாலு நவ்வா லிட்டரு கண்ணுக்கு போக நவ்வா லிட்டரு கறக்கூடிய அளவுக்கு நல்ல கறவைத்திறன் மாடு. நல்ல பூங்காம்பு, மூணானைத்து பெருங்குட்டு மயிலை மாடு. கன்று பார்த்தீங்கன்னா ரெண்டு நாள் தான் ஆகுதுங்க. காலக்கன்று நான் ரெண்டு நாள் தான் ஆகுது. சீம்பாலே பக்கம் பார்த்தீங்கன்னா சீம்பாலே இப்போ நேரம் மூணு லிட்டர் பால் பக்கம் பேச்சிட்டு கண்ணு ஊட்டிக்கிறேன். கண்ணால் வயிறு நம்ம ஊட்டிக்குதுங்க. ஆனால் தெளிவான மாடு. குணத்துலேயும் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி டாப் கிளாஸான மாடு. குணத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு துளி கட்டவோ எதுவுமே தேவையில்லைங்க. அப்படியே வெச்ச காலம் நீங்கள் கண்ணு மட்டும் ஊட்டி வச்சுன்னா வெச்ச காலம் எடுத்துக்க தேவையில்லைங்க. நீங்கள் எப்படி வேணால் எங்கே வேணால் உட்காந்து கறக்கலாம். அவ்வளோ தெ குணத்தில் அவ்வளோ தெளிவான மாடு. நல்ல மாடு, குணகுணத்தில் நல்ல மாடு. பூங்காம்பு, ஒரு குணகுணத்தில் பூங்காம்பு, நல்ல தெளிவான மாடு. ஆனால் நல்ல மாடாக வேணும், தெளிவான மாடாக வேணும், அதிக கறவைத்திறன் கொண்ட மாடாக வேணும், ஒரு மும்மூணு லிட்டர் பால் வேணும் அப்படின்னா இந்த மாடு தேவை ரொம்ப தேவை. ஒரு நாளைக்கு காலையில் நாலு, சாயந்தரம் மூன்று லிட்டர் பால் பக்கம் மடியில் இருக்குங்க. தெ நான் தெளிவான மாடு, குணவனத்தில் நல்ல மாடு. ஒரு வெச்ச கால துளி வேலை எடுத்து வைக்காதுங்க. நல்ல ஒரு அதிக கறவை வேணும், வீட்டு செலவுக்கு வேணும், பால் மூன்று மூணு லிட்டர் வேணும் அப்படின்னா இந்த மாடு தேவை ரொம்ப சொல்லுவாங்க. சில பேர் நம்மகிட்ட கேட்பீங்க, கா காங்கேய மாடு கறவை பத்தலைங்க, எனக்கு வட இந்திய மாடு கொடுப்பீங்கன்னு சொல்லுங்க. ஆனால் வந்து காங்கேய மாட்டிலே கறவை அதிகமான மாடு இப்போ வந்து நம்மகிட்ட வந்துருக்குதுங்க. ஆனால் கறவையில் அதிக திறன் கொண்ட மாடு, குணவனத்துலேயே டாப் கிளாஸான மாடு. குணத்தில் நீங்கள் ஒரு வெச்ச காலம் ஒரு குழந்தை கூட வச்சு கறக்கலாங்க. அவ்வளோ தெளிவான குணவனத்தில் தெளிவான மாடு. மூணானைத்து மாடு. கண்ணு பார்த்தீங்கன்னா கண்ணுக்கு இன்று கண்ணுக்கு பார்த்தீங்கன்னா கண்ணு வந்து பார்த்தீங்கன்னா இன்னையோட மூணு நாள் ஆகுதுங்க. தெளிவான கண்ணு, மாடு கண்ணு சுழி சுத்தம். மாடு கண்ணு இருக்கிற பார்த்தீங்கன்னா DHEERAN CATTLE FARM, கரூர்லேருந்து கோயம்புத்தூர் ரோட்டில் பவித்தன கிராமத்தில் இருக்குங்க. ஆனால் நல்ல மாடாக வேணும், கறவையில் டாப் கறவையாக வேணும், ஒரு ந நல்ல சுழி சுத்தமாக வேணும். குணத்தில் வந்து கைத்தை மேலே தூக்கி போட்டு உட்காந்து கறக்கிற அளவுக்கு குணத்தில் வேணும்னா இந்த மாட்டை தேவை ரொம்ப தேவை. இந்த மாட்டோட விற்பனை விலை மாற்ற தகவலுக்கு மேலே இருக்க கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணுங்கள். நீங்கள் அட்வான்ஸ் பண்ணால் கொண்டாந்து இறக்கி கொடுத்து நம்ம சொன்ன கறவை இருக்குதா இல்லையா நம்ம கறந்து பார்த்தே நம்ம மீதி பணத்தை வாங்கிட்டு வருவாங்க. நம்ம நம்ம எப் நம்ம எப்பயுமே கொடுக்குற வா கேரண்டி என்ன, கொண்டாந்து இறக்கி விட்டு கறந்து காமிச்சு பணம் வாங்கிட்டு வருவாங்க. ஆனால் தெளிவான மாடாக வேணும், நல்ல மாடாக வேணும், லேடிஸ் கறக்கிற மாதிரி வேணும், லேடிஸ் பிடிக்கிற மாதிரி வேணும்னா இந்த மாட்டு தேவை ரொம்ப தேவை. இந்த மாட்டோட விற்பனை விலை மற்ற தகவலுக்கு மேலே கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணுங்கள். நீங்கள் நேரில் வந்தாலும் நேரில் வந்தாலும் சரி, இல்லை ஃபோன் மூலியமாக நம்மகிட்ட பேசினாலும் சரி, நம்மளோட அட்வான்ஸ் மட்டும் தாங்க கொண்டாந்து இறக்கி கொடுக்குற வரைக்கும் நம்ம பொறுப்புங்க. ஆனால் அனைத்து மாவட்டங்களும் ஜாயின் வாடகை வச்சு செய்து தரப்படுங்க. மீண்டும் நம்ம சொல்கிறது, கொண்டாந்து இறக்கி விட்டு நம்ம கறந்து காமிச்சு சொன்ன கறவையோ குணமோ இருக்குதான்னு பார்த்து தான் நம்ம பணமே வாங்குவோம். ஆனால் நல்ல மாடாக வேணும், குணவனத்தில் வேணும், அதிக கறவைத்திறன் கொண்ட மாடாக வேணும், அந்த மாடு தேவை ரொம்ப தேவை. நன்றி.